அரஃபாவை அடுத்து ஈதுல் அதுஹாவுடைய நாளிலே நோன்பு வைக்க கூடாது. அதற்கு பின்னால் வரக்கூடிய மூன்று நாட்களிலேயும் நோன்பு வைக்க கூடாது. பெருநாட்கள் என்று சொல்லப்படுகிறது இந்த மூன்று நாட்களும். இந்த மூன்று நாட்களிலேயும் நாம் நிச்சயமாக எந்த ஒரு புத்திசாலியும் அந்த நாட்களின் நன்மைகளை தவறவிட மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பதிமூன்று நாட்களிலே செய்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மிக மதிப்பு இருக்கிறது என்பதாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அமல்களை நாம் சரிபார்க்கக்கூடிய நாட்கள் இந்த பதிமூணு நாட்களிலே சரிபார்க்கக்கூடிய நாட்கள். இந்த துல்ஹஜ் மாதம் நம்முடைய வருடத்தின் கடைசி மாதம், இஸ்லாமிய ஹிஜ்ரியினுடைய கடைசி மாதம், ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரியினுடைய கடைசி மாதம் துல்ஹஜ் மாதம். முதல் மாதம் முஹர்ரம் மாதம். இந்த துல்ஹஜினுடைய கடைசி மாதத்திலே நாம் பனிரெண்டு பதினோரு மாதங்கள் செய்த அமல்களை சரிபார்க்குகின்ற மாதம் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதனால் தான் அந்த முன் முந்திய பத்தின் பதிமூன்று நாட்களை பெருமானார் மிக முக்கியமாக கருதினார்கள். அதிலே தான் ஹஜ் இருக்கிறது, அதிலே தான் அரஃபா இருக்கிறது, அதிலே தான் குர்பானி இருக்கிறது, அதிலே தான் ஈதுல் அதுஹா பெருநாள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாசிபு அன்ஃபுசக்கும் கபுல அன் துஹாசிபு என்று சொன்னார்கள். உங்களிடத்தில் கணக்கு கேட்பதற்கு முன்னால் நீங்களே கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அது எதற்கு சொன்னார்கள் என்று சொன்னால், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வருடத்தினுடைய அமல்களை நீங்கள் கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த வருடத்தினுடைய கடைசி மாதமாக இருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதம் நீங்கள் எத்துணை தொழுகைகளை கலாவாக்கினீர்கள், எத்துணை தொழுகைகளை நீங்கள் விட்டீர்கள், எத்துணை பேர்களுக்கு நீங்கள் அநீதம் செய்தீர்கள், எத்துணை பேர்களுக்கு நீங்கள் துரோகம் செய்தீர்கள், எத்துணை பொய் பேசினீர்கள் என்றெல்லாம் கணக்கெடுக்கக்கூடிய நாள் என்பதைத்தான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் உங்களிடத்தில் கணக்கு கேட்பதற்கு முன்னால் ஹாசிபு, நீங்கள் அன்ஃபுசக்கும், உங்களுக்கு நீங்களே கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். கபுலான் துஹாசிபு, உங்களிடத்தில் அல்லாஹ் கணக்கு கேட்பதற்கு முன்னால் நீங்களே உங்களுக்கு கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஆண்டிலே செய்த அமல்களை சரிபாருங்கள். இந்த ஆண்டிலே செய்த பாவங்களை விட்டும் தௌபா செய்யுங்கள். இந்த ஆண்டிலே மோசடம் மோசடி செய்த அமைகளை நிச்சயமாக நீங்கள் அதை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து விடுங்கள் என்பதை நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் தான் இந்த துல்ஹஜினுடைய பதிமூணு நாட்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த குர்பானி இருக்கிறது அல்லவா, ஹஜ் இருக்கிறது அல்லவா, இவைகள் எல்லாம் இஸ்லாத்தின் தூ தூண்கள் என்று சொல்லப்படுகிறது.